டே ஒன்ல ஃபஸ்ட்டு மேட்சுக்கான toss time Adhirampattinam R M C C versus school boys. Toss in Pattukkottai school boys. Bowling பேட்ஸ்மேனா செல்வா first over போட்டு ஸ்டார்ட் பண்ண ஸ்ரீனி. ஸோ ரீசெண்ட் டைமில் நிறைய நல்ல டீமுக்கு விளாண்டுக்கு இருக்காரு ஸ்ரீனி. ஃபர்ஸ்ட் பால்ல விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
நல்ல முறை வீசப்பட்ட பந்து விக்கெட்.
சரியான பேஸு, பேட்ஸ்மேன் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, செம்ம பேஸ் போட்டிருக்காரு.
தான் வீசிய முதல் பந்தையே விக்கெட்டாக வீசியுள்ளார் ஸ்ரீனி.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு ஸ்கூல் பாய்ஸுக்காக ஸ்ரீனி. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா செபஸ்டின். பாலோட செகண்ட் ஒன் அகைன் உடம்புல எனக்கு வந்திருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து,
இந்த முறை பையில பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அங்கே சரியான மீட்டு இல்லை, அந்த எண்டில் விக்கெட்டானு பார்த்தா இந்த எண்டில் அடித்து பார்த்துருக்காங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து சிறிது தடுமாற்றம்,
ஸோ த்ரோ அங்கே அடிச்சிருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸ் ஆயிருந்திருக்கும்.
ரன் அவுட் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ஓட்டங்கள்.
லைஃப் கொடுத்துருக்காங்க. இந்த பால் ஒரு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, அம்பையர் சிக்னல் ஆறு.
ஒரு ஃப்ளிக்கில் ஆறை கொண்டு வந்திருக்காரு ஜெபஸ்டின்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட
பாலோட ஃபிஃப்த் ஒன் போன பால் ஃப்ளிக்கில் சூப்பராக ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த முறை அலட்சியமாக அடிச்சிருக்காரு லாங் ஆஃபில்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
இதுவும் கிளியர் பண்ணியிருக்கு.
ஆறு. தான் சந்தித்த இரண்டு பந்துகளையும் ஆறாக மாற்றியுள்ளார் செபஸ்டின்.
ஸோ சர்க்கிளில் தான் கிளியர் பண்ணணும்னு பார்த்தேன். சூப்பராக ஆடி இருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸ் செபஸ்டின் பேட்டில் இருந்து. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் பால். இந்த முறை கிளாசிக்காக ஆடி இருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
இது பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போயிருக்காங்க, ஸ்டாப் பண்ண முடியல.
அம்பையர் சிக்னல் நான்கு.
பவுண்ட்ரி வந்துருச்சு. ஸோ இந்த பவுண்ட்ரியோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவருக்கு பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க.
ஒரு ஓவர் முடிவற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை.
ரெண்டாவது பவர் பிளே ஓவர் பட அகிலன் ஸ்ட்ரைக்கில் சிம்பு ஃபர்ஸ்ட் ஒன். இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, நல்ல ஒரு தடுப்பு பணி,
அங்கே பின்னாடியே சூப்பரான ஸ்டாப், எக்ஸலண்டான ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த டீமோட கேப்டன் நல்ல எஃபோர்ட் போட்டிருக்காரு.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு மூணு ரன்னை கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அங்கே கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டாரு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து, நான்கு ஓட்டங்கள்.
ஸோ கடைசி நாலு பாலில் இருபது ரன் ஜெபஸ்டின் அவர் மீட் பண்ண நாலு பாலில் இருபது கொண்டு வந்திருக்காரு.
செபஸ்டின் தனது அணிக்காக ஆறு மற்றும் நான்காக அடித்து
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் பட்டு செகண்ட் அட்டம்ல நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
பக்கத்தில் இன்னொரு ஃபீல்டர் செலிப்ரேஷன் பண்ணார்.
நல்லது கம்பேக்.
ஸோ நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் ஜெபஸ்டின் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஒரு ஃபோர் கொடுத்தாலும் அடுத்த பால் விக்கெட் எடுத்துட்டார் அகில்.
பட் குயிக்கராக குட்டி கேமே ஆடி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் ஜெபஸ்டின். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஜெர்ரி. இந்த முறை அப் டு ஏக்கரா வந்திருக்காரு.
நல்ல முறை வீசப்பட்ட பந்து, நல்ல தடுப்பு பணி, ரன் அவுட் மிஸ் செய்யப்பட்டு ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
அங்கே கீப்பரை விரட்டி போய் பார்த்துருக்காரு. டேரக்ட் கிட்டார் தான் விக்கெட்டாக இருந்திருக்கும். ஸோ வெயிட் பண்ணி கூட அடித்து பார்த்துருக்கலாம். டாட் பால் ரன் ஓடலை. அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சீனி இருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து,
நல்லா ஸ்டாப் ஒரு run. First second and power பிளேயோட last one more. இந்த முறை அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறு, மிகப்பெரிய ஆறு.
நேருக்கு நேர் இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும். தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு லாங் ஆஃப்ல இன்னே டேவில் அடிச்சிருக்காரு.
ஓவர் இரண்டு ஓவர் முடிவற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை
ஸோ சிக்ஸோட இந்த ஓவராக முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க அதிராம்பட்டினம்.
இந்த முறை அடிச்சு
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட செல்லத்துரை செல்வம் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டரை கிளியர் பண்ணி போயிருக்கு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுமா?
அந்த இடத்துல கொஞ்சம் அன்ஈவனான அவுட் ஃபீல்டு. ஸோ அதன் காரணமாக பால் ஸ்டாப் ஆயிடுச்சு.
நல்ல தடுப்பு பணி.
ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை லாங் ஆனில் அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
அங்கே ஸ்ரீனி அவரெல்லாம் தாண்டி போயிடுச்சு ஆறு.
இந்த வாரம் மட்டும் அப்படி எடுத்துருங்க.
ஸோ எக்ஸ்பென்சிவ் டார்கெட்டை நோக்கி கொண்டு போய்க்கிருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா அடிக்கிறருக்காரு.
தனது அணிக்காக
போன பால் ஒரு ரீபால். இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து நல்ல ஒரு கேட்ச், விக்கெட்.
அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ ஆறு அடித்த பேட்ஸ்மேன் அடுத்த பால்லே விக்கெட் எடுத்திருக்காரு செல்வம்.
சிறந்த ஒரு கம்பேக்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் ஆக்காளி இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்டது.
அங்கே ஃபீல்டரை தாண்டிருச்சு.
ஆறு ஓட்டங்கள்.
அலட்சியமாக அடிக்கிறாங்க.
காலி சந்தித்த முதல் பந்தை ஆறாக மாற்றியுள்ளார்.
அதிராம்பட்டில் எல்லா பேட்ஸ்மேனுமே மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு சிக்ஸை கொண்டு வந்திருக்காரு காளி. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சிருக்காங்க. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர்.
நல்ல ஒரு தடுப்பு பணி,
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஆப் டு ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. புள்ளி பந்து.
நல்லதொரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை, ஓவர்.
டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வருது. மூணு ஓவருக்கு நாற்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ஸ்ரீனி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் நல்லா ஸ்டாப்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
தடுப்பு.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை காலில் எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காருன்னு சொல்லலாம். அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் குயிக்கராக ஓடிடுவாங்க.
நல்ல முறையில் வீசாட பந்து அம்பையர் சிக்னல், லெக் பை.
ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
இதுவும் தெளிவான மீட்டரில் கேப்பில் தான் போயிருக்கு. ரெண்டு ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் குயிக்கராக வந்துட்டாரு. நல்லா ஸ்டாப்.
நல்லதொரு தடுப்பு பணி, ஒரு ஓட்டங்கள்.
முதல் மூணு பாலில் மூணு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை ஒட்டச்சு போட்டார். ஆனால் குயிக்கராக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
செம்ம பேஸ் ஜென்ரேட் பண்ணியிருக்காரு.
தனது அணிக்காக சிறந்த முறையில் பந்து வீசி வருகிறார் சீனி.
ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு ஸ்ரீனி. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை காலுக்குள்ளே பூந்து போயிருக்கு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
அங்கே பவுண்ட்ரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்களா?
எட்டு எட்டு.
எஸ், நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். ரெண்டு ரன் விட்டாங்க. நாலாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அங்கே வச்ச ஃபீல்டருக்கு போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. இந்த ஒரு ரனோட முதல் ஓவர் முடி சாரி நாலாவது ஓவர் முடிவுக்கு வருது.
ஒரு ஓட்டங்கள்.
அஞ்சாவது ஓவர் பட ஸ்டீபன் ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் இந்த முறை அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் கைக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன். நல்லா டேக்கன், அலட்சியமாக பிடிச்சாரு.
விக்கெட்.
விக்கெட்டோட இந்த ஓவரை ஸ்டாப் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஸ்டீபன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மணி. பேக் டு பேக் ரெண்டு ஓடி போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீபால் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் வெட்டு பிடிக்க பார்த்துருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
நின்று எடுத்திருக்காங்க. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. எக்ஸலண்டான டேக்கன் கீப்பர் சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு ராஜேஷ்.
நல்லதொரு தடுப்பு பணி, விக்கெட்.
சரியான டைவ் கேட்ச்.
தனது அணிக்காக சிறந்த
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா லெஃப்ட் ரஞ்சித் போயிட்டு போட்ட ஒராசி சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒட்டம்பு லைனுக்கு வந்திருக்காரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுமா?
நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த பால் ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. அஞ்சாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை விரட்டி போய் ஆடி இருக்காரு. அங்கே தெளிவாக ஒரு ஃபீல்டரை நிற்க வச்சிருக்காங்க கவர்ஸில்.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து
நல்லா ஸ்டாப். இந்த ஒரு ரன்னோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
சிறந்த முறையில் தடுக்கப்பட்டு
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க.
இதுவே முதல் பாதியின் கடைசி ஓவர்.
இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட மணி சைக்கிளை மணி மணி டு மணி ஃபஸ்ட்டு வலையை அடிச்சிருக்காரு. அங்கே long on and mid wicket ரெண்டு ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
மிட் விக்கெட் ஃபீல்டர் பாலை கலெக்ட் பண்ண இந்த பால் ஒரு ரன். செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அம்பையர் சிக்னல் ஆறு.
மிட் விக்கெட்டில் மிகப்பெரிய ஆறு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் பதிவு பண்ணுற ஃபர்ஸ்ட் சிக்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் உள்ளே வந்திருக்காரு. இந்த முறை லாங் ஆஃபில் அங்கே ஃபீல்டரை கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா சரியான ஸ்டாப், சூப்பர் ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்? நல்ல தடுப்பு பணி.
எக்ஸலண்டான த்ரோ. ஸோ அதே மாதிரி பவுலருமே நல்லா ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு.
ரன் அவுட். ஒரு ஓட்டங்கள் பிளஸ் ரன் அவுட்.
எல்லாமே நல்லா இருந்திருக்கு இந்த பாலில். ஸோ அதன் காரணமாக ஒரு விக்கெட்டை எடுக்கிறாங்க. அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை விலைக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு, ஸ்லிப் ஆகிட்டார் ஃபீல்டர்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள்.
இந்த பால் ஒரு ரன். அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை ஒட்டம்புல பட்டு போயிருக்கு. குயிக்கராக ஓடிடுவாங்க ஒரு ரன்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ஒரு
லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நினைக்க போகிற பந்து இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், இல்லைனா ரெண்டு ரனுக்கான சான்ஸாக கூட இருக்கும்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
த்ரோவை ஃபாஸ்ட்டாக அடிச்சிட்டாரு.
ஒரு ஓட்டங்கள்.
ஸோ அதன் காரணமாக ஒரு ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
ஓவர்.
ஆறு ஓவருக்கு அறுபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. அர் செகண்ட் இன்னிங்ஸில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் சிவா, நான் ஸ்ட்ரைக்கில் ராஜேஷ். ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மணி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சரவணா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து சிறிது தடுமாற்றத்தால்
அங்கே ஃபீல்டர் கையில் பட்டுச்சு. அங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
அம்பையர் சிக்னல் விக்கெட்.
ஸோ பிடிச்சி அடிச்சிட்டாரு. ஃபைனலி விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ADHIRANPATTINAM.
இரண்டு அணியும் ஃபர்ஸ்ட் பால்லே
பாலோட செகண்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே ஒரு ரன் அவுட்டில் விக்கெட் ஆயிருக்கு. இந்த முறை ரன் ஓட மாட்டாங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
போன பால் தான் இந்த மாதிரி ரிஸ்கி ரன்னுக்கு ரன் அவுட் ஆனிச்சு.
தனது அணிக்காக சிறந்த முறையில் பந்து வீசி வருகிறார் மணி.
ஸோ அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிருக்காங்க. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் தெளிவான ஒரு ஃபீல்ட் செட்டப்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுமா?
இந்த பால் ஒரு ரன். இந்த மேட்சுக்கு வர்ற செகண்ட் இன்னிங்ஸில் வர்ற ஃபர்ஸ்ட் ரன்.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கலை மீட் பண்ண ஃபஸ்ட்டு பால்லே ஒரு பவுண்ட்ரியானு பார்த்தா Granted two.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
so இந்த செவுத்தில் பாதி வரைக்கும் கிராண்டட் டூ.
அம்பையர் சிக்னல் டூ.
அந்த சிக்ஸ்ன்னு எழுதியிருக்காங்களா, அதுக்கப்புறம் தான் சிக்ஸ்.
அந்த பாலை மட்டும் கொஞ்சம் எடுத்துருங்க.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை இன்சைட் எட்ஜில் ஸ்டம்புக்கு பக்கத்தில் வந்து சங்கு சக்கரமாக சுற்றிக்கிறதுக்கு ரன்னோடல டாட் பால்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை. தனது அணிக்காக சிறந்த முறையில் பந்து வீசி
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஃபீல்டர் கையில் தான் போகுதுன்னு நினைக்கிறேன்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
தெளிவான இடத்துல வச்ச ஃபீல்டருக்கு பந்து போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஓவர். ஒரு ஓவர் முடிவற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை.
இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
குணா
முதல் ஓவருக்கு மூணு ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட்டை இழந்து ஸ்கூல் பாய்ஸ்.
பால் இல்ல, பால் எடு.
ரெண்டாவது பவர் பிளேயர் போட சக்தி ஃபுல் டாஸான பால் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் புரட்டி போனார்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
அங்கே கிராண்டட் டூன்னு நினைக்கிறேன்னா அம்பே செக் பண்ணி கொடுப்பாங்க.
அம்பையர் சிக்னல்
பவுண்ட்ரி கொடுத்துட்டாங்க.
நான்கு.
இந்த முறை சூப்பராக அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
இது கிராண்டட் டூவா ஆறான்னு பார்த்தா சிக்ஸ் கொடுத்துருக்காங்க.
அம்பையர் சிக்னல் ஆறு.
பிகைண்ட் த ஸ்டம்பில் வர்ற இரண்டாவது பவுண்ட்ரி.
சிவா அடிக்கு முதல்
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை காலில் பட்டு போயிருக்கு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, நல்ல தடுப்பு பணி, ஒரு ஓட்டங்கள்.
நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. Backup fielder, fine leg fielder. இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான மீட்டு இல்லை, மேட்டில் தான் கிடக்கு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து run out,
பவுலரே வந்துடுவார். அந்த எண்ணில் அடிக்கிறாங்களான்னு பார்த்தா பேக்கப் ஃபீல்டர் சூப்பராக வந்திருக்காரு.
run out miss செய்யப்பட்டு ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
சரியான ஃபாஸ்ட்டாக வந்தார். ரெண்டு ஓடலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த முறை அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
அங்கே பின்னாடியே ஃபீல்டர் நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ வீடியோ ஆன் பண்ணுறதுக்குள்ளே வந்துருச்சு. குயிக்கரான டெலிவரி, அதை விக்கெட்டை மாற்றிட்டாரு.
கலை
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஸ்டீபன்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, சிறு தடுமாற்றம்,
நல்லா ஸ்டாப்னு சொல்லும் போது அங்கே மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, அதன் காரணமாக ஒரு ரன் ஓட்டாங்க. ரெண்டு ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க ஸ்கூல் பாய்ஸ் பட்டுக்கோட்டை. ரெண்டு ஓவருக்கு பதினாலு அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் பட மணி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே பவுலரே விக்கெட் கேட்டிருக்காரு. இன்னொரு ஃபீல்டர் அதுக்கப்புறம் சொன்னாங்க. ஸோ மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ஓட்டங்கள்.
பவுலருக்கு பக்கத்தில் தான் போச்சு. ஏதாவது ஒரு ஃபீல்டர் லிவிட் கேட்டு எடுத்து பார்த்துருக்கலாம். ஒரு ரன் ஓட்டாங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ஸ்டீவன். இந்த முறையும் தெளிவான மீட்டே இல்லை.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுமா?
ரெண்டு ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் குயிக்கராக வந்துட்டார். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, எடுத்திருந்தா ஒரு ரன்னோட இருப்பாங்க.
சின்னதொரு தடுமாற்றம், இரண்டு ஓட்டங்கள்.
இந்த பால் ரெண்டு ரன். போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருக்குது.
நல்ல முறையில் தடுக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுமா?
ரெண்டு ரன் ரஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே கேப்பில் போயிருக்கு. இதை விரட்டி போய் ஸ்டாப் பண்ணுறதுக்குள்ளேயே இங்கே ஓட்டாங்க ரெண்டு ரன்.
இரண்டு.
அவளோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கமிட்டி கொட்டையை நோக்கி கமிட்டி கொட்டையிலே போய் விழுந்திருக்கு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஐயோ ஐயோ சேஃபா கமிட்டி மேட்ச் மேலே பட்டுருச்சு. ஸோ இவர் பேட்டில் இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதுதான் போயிருக்கு பாலு.
இதுக்கு முன்னாடி இவருக்கு ஒரு லைஃப் கொடுத்துருந்தாங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விரட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ் கால் டாட் பால் கொடுத்துருக்காங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து நடக்க வாய்ப்பில்லை.
இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வருது.
ஓவர். மூன்று
மூணு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க பட்டுக்கோட்டை ஸ்கூல் பாய்ஸ்.
பதினெட்டு பந்துகளில்
நாலாவது ஓவர் பட ரமேஷ். ஃபர்ஸ்ட் பாலே வீடு கோட்டை உரசி போட்டிருக்காரு.
நல்ல முறையில்
அங்கே ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, எடுத்திருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸ் வந்திருக்கும்.
அடிக்கப்பட்ட பந்து சிறு தடுமாற்றத்தால்
ஸோ அந்த பேட்ஸ்மேன் இங்கே நின்ட்டார்னு நினைக்கிறேன்.
ஒரு ஓட்டங்கள்.
ஸ்ட்ரைக்கர் கிட்டத்தட்ட நான் ஸ்ட்ரைக்கர் வந்துட்டார். ஸோ எடுத்து அடிச்சிருந்தா விக்கெட் ஆயிருந்திருக்கும். நான் இந்த பக்கம் திரும்பி பார்க்கல. ஒரு ரன். அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுமா?
மிட் விக்கெட்ல அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
சிறந்த முறையில் தடுக்கப்பட்டு
அங்கே விக்கெட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா குயிக்கராக வந்துட்டார் பேட்ஸ்மேன்.
சிறந்தது ஓட்டம், இரண்டு ஓட்டங்கள்.
அந்த எண்டுக்கு போயிட்டாங்க. இந்த பால் ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தெளிவாக நிற்க வச்சிருந்தாங்க. நல்ல கேட்ச், ஜம்மனி கேட்சை பிடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் கேட்சை பிடிப்பு,
விக்கெட்டை பிடிச்சி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கார்த்தி. இந்த முறை கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா எக்ஸலண்டான எஃபர்ட், சூப்பராக ஸ்டாப் பண்ணார்.
நல்ல ஒரு தடுப்பு பணி, ஒரு ஓட்டங்கள்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
இதை கேட்சான்னு பார்த்தா நான் ஸ்ட்ரைக்கர் கரெக்டாக மறைச்சிட்டாரு. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
ரமேஷ் தனது அணிக்காக சிறந்த முறையில் வந்து செல்கிறார்.
ஸ்டீபன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அப்படி இருந்தும் குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன்.
ஒரு ஓட்டம். அதை தடுத்து நிறுத்தினால் அதிரை அணியினர் வெற்றி பெறலாம்.
நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க கிரவுண்ட் பாய்ஸ். ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவருக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு அடிக்கணும். ஸோ பெரிய சவாலாக தான் இருக்கும் பேட்டிங் டீம் பக்கம். எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம் மேட்சை. ஒரு பெரிய டிஸ்கஷன் மேட்ச் ஓவர் போட அஞ்சாவது ஓவர் போட தீன் ஸ்ட்ரைக்கில் மணி.
மேட்ச் ஓவர்.
ஃபஸ்ட்டு பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. கொஞ்சம் டைமிங் கொடுத்தாரு, அதை கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஓட்டங்கள். மணி அடிக்கும் முதல் ஆறு.
அந்த தென்னை மரத்து மேலேயே போய் பட்டிருக்கு. மணி பேட்டில் இருந்து வர்ற ஃபஸ்ட்டு சிக்ஸ்.
அந்த பாலை மட்டும் கொஞ்சம் அப்படியே எடுத்து போட்டுருங்க.
போன பால் ஒரு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. ரிமைனிங் இருக்க பத்துக்கு முப்பது. தேர்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பவுலர். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடணும்னு நினைக்கிறேன்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஆடியன்ஸ் எல்லாம் தாண்டி போய் விழுந்துருச்சு.
கார்த்தி அடிக்கும் முதல் ஆறு
கார்த்தி பேட்டில் இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸா.
தனது அணிக்காக.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சாம்பளையே போட்டிருக்காரு. லோ கெப்டா போட்டார்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, சிறந்த ஒரு கம்பேக் விக்கெட்.
பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்கல. பேட்ஸ்மேனா சதீஷ். இந்த மேட்சுக்கான முக்கியமான பந்து இன்சைட் எட்ஜ் ஆகி வந்துச்சு. நல்ல ஸ்டாப் பண்ணிட்டாரு ஜபர் சிங்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை. ஓவர்.
டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது.
ஐந்து ஓவர் முடிவற்ற நிலையில் அணியினர் வெற்றி பெறலாம்.
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க.
அதனை தடுத்து நிறுத்தினால் அதிரை அணியினர் வெற்றி பெறலாம்.
கடைசி ஆறு பாலுக்கு இருபத்தி நாலு அடிக்கணும்.
ஆறு பாலுக்கு நாலு சிக்ஸ்.
மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட ஜெர்ரி. ஆறுக்கு இருபத்தி நாலு. ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃப்ல ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
ஆறு ஆறு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறு அடிச்சிருக்காரு. நாலு சிக்ஸ் தேவை அப்படிங்கிற மேல முதல் சிக்ஸை கொண்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன்.
ஆறு.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை மட்டைக்கு கொடுத்துருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
கண்டிப்பாக கிளியர் பண்ணும். ஐயோ அந்த வீட்டெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு.
தான் சந்தித்த இரண்டு பந்துகளையும் ஆறாக மாற்றியுள்ளார் மணி.
ஸோ செம்ம செம்ம கான்ஃபிடண்டாக இருப்பார் பேட்ஸ்மேன்.
மீதமுள்ள நான்கு பந்துகளில் இரண்டு ஆறுகள்.
ஆறுக்கு நாலு தேவைங்கும் போது ரெண்டு சிக்ஸை கொண்டு வந்துட்டாரு.
ப்ரோ அந்த பாலை மட்டும் கொஞ்சம் வேகமா.
போன பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. ஸோ ரிமைனிங் இருக்க நாலுக்கு பதினொன்று. ரெண்டு சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் மூணாவது சிக்ஸையும் அடிச்சிட்டாருங்க.
ஆறு. தான் அடிக்கும் முதல் மூணாவது ஆறு.
ஐயையோ மூணு சிக்ஸுமே மூணு டிஃப்ரெண்ட் பிளேஸில் செம்ம ஹைட்டு போய் டிஸ்டன்ஸையும் கிளியர் பண்ணியிருக்கு.
ஆறாவது வார்டு எம் சி நளினி அவர்களை வருக வருக என கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம்.
ஸோ முதல் மூணு பாலில் மூணு சிக்ஸ் அடிச்சிட்டாரு. ஸோ மேட்சை இந்த பக்கம் கொண்டு வந்துட்டாரு மணி அப்படின்னு தான் சொல்லணும். எக்ஸலண்டான ஒரு பேட்டிங். இருக்க மூணுக்கு அஞ்சு. அங்கே நியூ போலரா செல்வா. ரிமைனிங் இருக்க மூணு பால் போட. ஸோ மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிருக்காரு. முதல் மூணு பாலில் பத்தொன்பது வந்திருக்கு. ரிமைனிங் இருக்க மூணுக்கு அஞ்சு. இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஆறு.
இதுவும் ஆறு.
தான் சந்தித்த நான்கு பந்துகளையும் நான்கு ஆறாக மாற்றியுள்ளார் மணி.
ஸோ ஆறு பாலுக்கு இருபத்தி நாலு தேவை அப்படிங்கிற நிலைமையில நாலு பாலை சிக்ஸாக மாற்றி கொடுத்துருக்காரு.
கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
எக்ஸலண்டான ஒரு பேட்டிங்கு. ஸோ அவங்க டீம்மேட்ஸ் மொத்தமாகவே வந்துட்டாங்க.
தான் சந்தித்த நான்கு பந்துகளையும் நான்கு ஆறுகளாக மாற்றியுள்ளார்.
சரியான பேட்டிங், ஒரு ஒர்த்தான இன்னிங்ஸ்.
கமிட்டியின் சார்பாக
கடைசி நாலு பாலுக்கு இருபத்தி நாலு அடிக்கணும் அப்படிங்கிற மேல முதல் நாலு பால்லையே நாலு சிக்ஸ் அடிச்சு இந்த மேட்சை வின் பண்ண வச்சா மணி. அவருக்கு லாஸ்ட் மேட்சுக்கான மேன் ஆஃப் the match கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பிளே.
எங்களது.